ராமேஸ்வரத்தில் சாலை ஓர வியாபாரிகளை அகற்றும் நடவடிக்கைகளை கண்டித்து தாலுகா அலுவலகம் முன்பு சாலை ஓர வியாபாரிகள் சங்கம் சிஐடியு சார்பில் கஞ்சி தொட்டி திறந்து போராட்டத்தில் திங்கட்கிழமை ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் நகராட்சி அக்னி தீர்த்தம், நான்கு ரத வீதிகள், லட்சுமண தீர்த்தம் உள்ளிட்ட பகுதிகளில் சாலை ஓர வியாபாரிகள் சிறு கடைகள் மற்றும் தள்ளுவண்டிகள் அமைத்து தொழில் செய்து அதில் கிடைக்கும் வருவாயை கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு நகராட்சி நிர்வாகம் சார்பில் அடையாள அட்டை வழங்கியுள்ளது. மேலும் தனுஷ்கோடி, அரிச்சல் முனை உள்ளிட்ட பகுதிகளிலும் சிறு கடைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாவட்ட நிர்வாகம் இந்த பகுதிகளில் உள்ள கடைகளை அகற்றி உத்தரவிட்ட நிலையில் கடைகள் அகற்றப்பட்டுள்ளது. இதனால் இருநூறுக்கும் மேற்பட்ட சிறு தொழிலாளர்கள் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து சாலை ஓர வியாபாரிகளின் நலன் காக்கும் சட்டத்திற்கு எதிராக மாவட்ட நிர்வாகம், நகராட்சி நிர்வாகம் செயல்படுவதை கண்டித்தும் கடைகள் அகற்றப்பட்ட நிலையில் இருநூறு சிறு தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மீண்டும் கடை அமைக்க உரிய இடம் ஒதுக்கி அனுமதி வழங்கிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி ராமேஸ்வரம் தாலுகா அலுவலகம் முன்பு சாலையோர வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பின்னர் இரண்டு அண்டாக்கள் கொண்டு வரப்பட்டு கஞ்சி காய்ச்சி போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கஞ்சி தொட்டி திறந்து கொட்டுமலையில் வழங்கி போராட்டத்தில் திங்கட்கிழமை ஈடுபட்டனர்.
நீங்களே வாங்க, சம்பளம் சாப்பாடு வாங்க, பிரியாணி சாப்பிடலாம், கஞ்சி சாப்பிடுங்க. குடு குடு குடுங்க. அந்த பின்னாடி இருக்க தகவல்கள் கொடுங்க. அந்த பாருங்க, எவ்வளவு ப- பசியோட இருக்கு. டக்கு கொடுங்க, போங்க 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 போங்க.